கன்னிராசனையர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி முதல் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற வகையில் கன்னிராசனையர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கன்னிராசனையர்களுக்கு ஏற்பட இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசி சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு பகவானால் எந்தவித அனுகூலமும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இல்லைங்க. அதனால் குரு பகவானை எதிர்பார்ப்பது இந்த வாரத்தில் அனாவசியமானதாக அமைகிறது. ஆனால் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே திருப்திகரமாக இருக்குங்க. வருமானத்திற்கேற்ற செலவுகளும் ஏற்படுவதால சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை என்றாலும் கூட கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம், வளைகாப்பு, குழந்தை பேறு போன்ற நிகழ்ச்சிகளினால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. ஆனால் எடுத்தோம் கவுத்தோம் என இல்லாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து நீங்கள் செயல்படும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே போல் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒருவர் உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உருவாக இருக்குங்க. சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் இருக்கு. அதே போல் இடம் வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசனையர்களான உங்களுக்கு நீங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று பணியாற்றிய கணவன் அல்லது மனைவி உறவினர்கள் வீடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசனையர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை கும்பராசியில் ஏற்பட்டிருக்குது. இந்த கிரக சேர்க்கை உத்தியோகத்துறையினருக்கு நன்மை செய்யுங்க. உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அதே போல் கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாகவும் அமைகிறது. ராகுவினுடைய சேர்க்கையினால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் உழைப்பும் கடினமாக இருக்குங்க.
இருந்தாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்க இருக்கு. ஊதிய உயர்வு, சிலருக்கு பதவி உயர்வும் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல் கன்னிராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு மனதிற்கு உகந்த நல்ல நிறுவனத்தில் பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல இந்த தருணங்கள்ல வெளிநாடு சென்றுதான் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாகவே மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாறாமல் உங்களுடைய சொந்த முயற்சியை வைத்து மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மூலப்பொருட்கள் சகாய விலைக்கு கிடைக்குங்க. தொழிற்சாலையை விருத்தி செய்து கொள்ள கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்கு. அதனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த முயற்சிகளுக்கு வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு எளிதில் கிடைக்குங்க. சக கூட்டாளிகள் உங்களுக்கு நிச்சயம் ஒத்துழைப்பாங்க. அதே போல் ஏற்றுமதி துறையினருக்கு பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. ஒரு சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உருவாக இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த ஏற்றுமதி துறையினருக்கு பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகுங்க. சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் உருவாக இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்துங்க. பிரபல சபாக்களில் உங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு நல்ல ஒரு வரவேற்பு நிச்சயம் கிடைக்குங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள் பங்கேற்கும் வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல் உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமையிருக்குதுங்க. சாதாரண எறும்புகள் கூட நமக்கு அரியதொரு வழிகாட்டுகிறது. கிடைக்கும் போது சேமித்து வைப்பவர்கள் தான் பிற்காலத்தில் அவதியுறாமல் இருப்பார்கள். அதனால் கிடைக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை சேமித்து வைத்துக் கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கன்னிராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் கட்சியில் செல்வாக்கு ஆதரவும் பெருகுங்க. செல்வாக்கு மிகுந்த அரசியல் பிரமுகர் ஒருவரின் நட்பு உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அரசு பதவி ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. ஒரு சிலருக்கு அதே போல் கட்சி சார்பாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வருமானமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல இத்தருணங்கள்ல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது பிடியில் கொண்டுள்ள புதன் சுபபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. அதே போல் நற்குணங்கள் அமைந்த சக மாணவர்களின் நட்பும் கிடைக்க இருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல உயர்கல்விக்கு உதவிகள் தேடி வருங்க. வெளிநாடு என்று பிரத்யேக கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு இப்போ அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்திற்கு அவசியமான தண்ணீர் வசதி ஓரளவிற்கே கிடைக்க இருக்கு. கால்நடைகளுடைய ஆரோக்கியமும் பாதிக்கப்படுவதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்த இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சற்று குறைவாகவே தான் விளைபொருட்கள் கிடைக்கும். சந்தையில் அதிக விலைக்கு விற்க முடியும். அதனால் நஷ்டம் ஓரளவு ஈடுகட்ட முடியுங்க. கூடுமான வரைக்கும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, லாபமே ஏற்பட இருக்கு. அதே போல ஆடுகள் மாடுகள் ஆகியவற்றின் பராமரிப்பில் வைத்திய செலவுகள் அதிகமாக இருக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னு அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு குரு பகவான் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. பத்தில் குரு பதவியை கெடுப்பார் என்றும் பல மொழியும் இருக்குது. மேலதிகாரிகள் உங்களுடைய வேலையில் ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டேதான் இருப்பாங்க. நிம்மதியை பாதித்து வந்து கொண்டிருக்குங்க. அதனால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அதே போல் பெண்மணிகளுக்கு வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் குரு பகவான் அனுகூலமாக இல்லைங்க. பத்தில் குரு பதவியை கெடுப்பார் என்றொரு முதிரை உண்டு. மேலதிகாரிகள் உங்களுடைய வேலையில் ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டே தாங்க இருப்பாங்க. அதனால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மன நிம்மதியை பாதித்து கொண்டே இருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னியருக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைப்பது சற்று மன ஆறுதலையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்க. தற்காலிக பணிகள் உள்ள பெண்மணிகளுக்கு வேலை நிரந்தரமாவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.